ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோன்னா, டிமார்ட் ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். நாங்கள்லாம் கீழே கிளம்பி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல மழை. மழை விடுற வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஹஸ்பண்ட் சொன்னார், மழை விடலைன்னா கார் புக் பண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக மழை நின்றுச்சு. அதனால் டூ வீலர்லேயே வந்துட்டோம். டூ வீலரில் வந்தனால வீடியோ அவ்வளோக்கா எடுக்க முடியல. வர வழியெல்லாம் ஒரே க்ரீனிஷாக சூப்பராக இருந்துச்சு. காரில் வந்திருந்தால் அதெல்லாம் வீடியோ எடுத்திருந்துருக்கலாம். பட் அது மிஸ் ஆகிடுச்சு. ஒரு வழியாக டிமார்ட்டுக்கு வந்தாச்சு. டிமார்ட்டில் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க அலோட் பண்ணலை. அங்கங்கே தெரியாமல் ஒரு 4-5 கிளிப்ஸ் மட்டும்தான் எடுத்தேன். நாங்கள் டூ வீலரில் வரும்போதே குட்டி தம்பிக்கு பார்த்திங்கன்னா நல்ல தூக்கம். அவன் ட்ராலியில் படுக்க வச்சுட்டு அவன் பாட்டுக்கு தூங்கிட்டு ஜாலியாக வந்தான். என்னையும் நான் கூட பயந்தேன், எப்படிடா அவனை தூக்கிட்டு போய் நம்ம ஷாப்பிங் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவன் பாட்டுக்கு தூங்கிட்டான். எந்த டிஸ்டர்பன்ஸுமே பண்ணவே இல்லை, அழுகலை, எதுவுமே பண்ணலை. போகும்போது தான் சாப்பாடு ஊட்டி கூட்டிகிட்டு போயிருந்தேன். அதனால் அவன் பாட்டுக்கு தூங்கிட்டுருக்கான். இந்த பெரிய பையன்தாங்க எனக்கு சாக்லேட் வேணும், அதுவும் பாக்ஸோடு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடம் பண்ணிகிட்டு இருந்தான். அப்புறம் அவனை ஒரு வழியாக சமாதானப்படுத்தி, வேண்டாம் இது நான் வேறு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்தாச்சு. அப்புறம் அந்த சைடு பார்த்திங்கன்னா கண்ணாடி கூலிங் கிளாஸ்லாம் இருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு எனக்கு இந்த கிளாஸ் வேணும், இது எப்படி இருக்குது, எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணிகிட்டு இருந்தான். அப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அந்த கிளாஸ் வாங்கி கொடுத்தோம். அந்த கிளாஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப நிறையா திங்ஸ்லாம் வாங்காமல் அளவாக வீட்டுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எழுதி வச்சு போய் வாங்கிட்டு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ பார்த்ததுக்கு சீக்கிரமாக வந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதுக்கே 3 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. சண்டேங்கிறனால பயங்கர ரஷ்ஷு. ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் சொன்னார், போகும்போதே சண்டே போகிறோம், எவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ரஷ்ஷாக தான் இருந்துச்சு. எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்கள். அப்புறம் அனிருத் வந்துட்டு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க, பாப்கார்ன் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிகிட்டு இருந்தான். ஓகே அப்படின்ட்டு வந்ததுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லோரும் ஐஸ்கிரீம் தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஹஸ்பண்ட் தான் வாங்க போயிருந்தார். அது வரைக்கும் நம்ம ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் 2 ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம், 2 mango ice cream வாங்கி எல்லாருமே சாப்பிட்டோம். தேவுக்குட்டிக்கும் கொஞ்சோண்டு ஊட்டி விட்டோம். அதுக்கு பக்கத்தில் இருந்தவங்க சொன்னாங்க, அவனோட ரியாக்ஷன் பின்னாடி வந்து பார்த்தா எப்படி தெரியும், உங்கள் முன்னாடி வந்து எடுங்க கேமராவில், அப்போ தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ஐஸ்கிரீம் சாப்பிட்றான். இந்த மழையில் ஐஸ்கிரீமா அப்படின்னு நினைப்பீங்க. பட் இதுவும் எனக்கு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சு. அதனால எல்லோரும் சாப்பிட்டோம். பட் இருந்தாலும் ஒரு வகையாக பயமாகவும் இருந்துச்சு. அனிருத் சாப்பிட்டுட்டு அம்மா காதெல்லாம் வலிக்குது, ஜில்லுன்னு இருக்குது அப்படின்னு சொன்னான். ரெண்டு பேர்த்தையுமே மழையில் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டுமே என்ன ஆகும்னு தெரியலையே அப்படின்ட்டு நான் பயந்துகிட்டே தான் இருந்தேன். அப்புறம் ஓகே அப்படின்ட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. இப்போ அவங்க அப்பா வருவார் பாருங்கள், எல்லா திங்ஸையும் தூக்கிட்டு மூட்டையோட. அங்கங்கே மழை பெஞ்சு தண்ணியாக இருக்கனால வரதுக்கு கூட ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. திங்ஸ் எல்லாம் தூக்கிட்டு வந்து வச்சதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் டீ போட்டு தா அப்படின்னு சொன்னார். அதனால் டீ போட்டுட்டு கிளம்பும்போதே ரைஸ் ஊற வச்சுட்டு தான் வந்திருந்தேன். ஆஃப்டர்நூன் வந்து வீட்டிலேயே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசம் இருந்துச்சு. அதோட இந்த பொட்டேட்டோ பைட்ஸ் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தோம். இது நல்லா தான் இருந்துச்சு. நம்ம எப்பயும் போல் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. அனிருத்துக்கு இது ரொம்ப பிடிச்சி போச்சு. இதே தான் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான், சாப்பாடே சாப்பிடவே இல்லை. சண்டே அதுவுமா நான்வெஜ்லாம் இல்லாமல் வெஜ்லேயே அன்றைக்கி டேவை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மழை பெய்யலைன்னா வெளியிலே ஏதாவது சாப்பிட்டு வரலான்னு தான் பிளான் பண்ணோம். பட் ஆனால் மழை வந்தனால வேண்டாம் அப்படின்ட்டு வீட்டுக்கே வந்து சாப்பிட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் மார்னிங் இந்த vlog continue ஆகுது. வாங்கிட்டு வந்த திங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிடலான்ட்டு எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். என்னென்ன வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு ஷாம்பு, சோப்பு, அப்புறம் பருப்பு ஐட்டங்கள், அப்புறம் ஆயில். முக்கியமாக போனதே ஆயிலுக்கு தான். அப்புறம் ஆயில் கண்டெய்னர் அதெல்லாமே வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் வாங்கிட்டு வந்தோம். தேங்காய் இங்கே லோக்கல் கடையில் வாங்கினோன்னா 40 ரூபா ஒரு தேங்காய். அங்கே டிமார்ட்டில் 22 ரூபா தான். அதனால் ஒரு 10 தேங்காய் வாங்கிட்டு வந்தோம். நான் ஊர்லேருந்து வரும்போதே புளி, வீட்டில் அரைச்ச மிளகு வடி, கொஞ்சம் தேங்காய் இதெல்லாமே நாங்கள் வரும்போது எடுத்துகிட்டு தான் வந்திருந்தோம். இப்போது இந்த 2 months ஆயிடுச்சுல, அதனால் தேங்காய் அதெல்லாம் தீர்ந்துருச்சு. அதனால் வெளியில் ஷாப்பில் வாங்கினா இவ்வளோ ரேட்டாக இருக்குது. டிமார்ட்டில் கம்மியாக இருந்தனால அதெல்லாம் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு குழந்தைங்களுக்கு மேக்கப் போடலாம், கிளப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சின்ன பையன் பாருங்கள், தோடு போட விட மாட்டேன்ட்டான், பாசி போட விட மாட்டேன்ட்டான். பொட்டு வச்சு விட்ருந்தேன் ஃபஸ்ட்டு, அதை அழைச்சி விட்டுட்டியான். அப்புறம் மறுபடியும் எல்லாமே போட்டு விட்டு உட்கார வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு இது அனிருத்துக்கு பெரிய பையனுக்கு போட்டு விட்டாச்சு. பாருங்கள் பாசி எப்படி பிடிச்சி இழுக்கிறான்ட்டு. சின்ன பையன் பிறந்ததுலேருந்து வளையல், கழுத்தில் கயிறு அதெல்லாம் எதுவுமே கட்டாமலே வளர்ந்ததுனால எது போட்டாலும் அதை பிடிச்சி அவுத்து கீழே போடுறதுல தான் இருக்கான். ரெண்டாவதும் பெண் குழந்தையாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். பட் அது நடக்கலை. இப்போ பெண் குழந்தையாக இருந்துருந்துச்சுன்னா அதுக்கு ராதை வேஷம் போட்டு நல்லா அலங்காரம் பண்ணியிருந்திருக்கலாம். இப்போ பையனாக போனதுனால பெரிய பையனுக்கு என்ன ட்ரெஸ்லாம் போட்டோமோ அதெல்லாம் பத்தாதெல்லாம் மறுபடியும் இந்த பையன் சின்ன பையனுக்கே போட்டு பார்க்க வேண்டியதாக இருக்குது. பெண் குழந்தைங்களுக்கு தான் அழகழகாக நிறைய விதவிதமாக ட்ரெஸ்ஸெல்லாம் விற்குது. அதெல்லாம் வாங்கி போட்டு பார்த்துருந்துருக்கலாம். நல்லா ஜல் ஜல்னு கொலுசு போட்டிருந்துருக்கலாம், கை நிறைய வளையல் போட்டிருந்துருக்கலாம், அதெல்லாம் போட்டு பார்த்துருக்கலாம். நம்மளோட என்னால் சின்ன வயசில் போட முடியாதெல்லாம் என்னோடய குழந்தைக்கு அதை போட்டுலாம் பார்த்தோம், போட்டிருந்துருக்கலாம்னு ஆசைப்பட்டோம். பட் ஆனால் அது பையனாக போச்சு. ஒரு வழியாக 2 பேருக்கும் மேக்கப்லாம் போட்டு விட்டு அலங்காரம் பண்ணி முடிச்சாச்சு. எங்கள் வீட்டு கிருஷ்ணர்ஸ் 2 பேரும் எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள்.
எனக்கு என்ன தெரியுமோ, என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் வச்சு சிம்பிளாக சாமி கும்பிட்டு ஆரம்பித்தாச்சு. அதுக்குள்ளார அவங்க ரெண்டு பேரையும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், வீடியோ எடுக்கலான்ட்டு அதுக்கான இதை தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அவனோட சிரிப்பை பாருங்கள், எப்படி சிரிச்சிட்ருக்கான்ட்டு. இந்த போஸ்ட் நாங்களே எதிர்பார்க்கல, எதிர்பாராமல் கிடச்சது தான். அவன் நடந்து வரும்போது கீழே விழுந்துட்டான். விழுகும்போது பார்த்திங்கன்னா அப்படியே கிருஷ்ணர் தாழ்ந்து வர மாதிரியே இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா சாமி கும்பிடலான்ட்டு சாமிக்கு வச்சு படைக்கிறதுக்காக பால் சம்மந்தமாக ஏதாவது ஸ்வீட் செய்யலான்னு சொல்லிட்டு கேரட் அல்வா தான் செஞ்சுருந்தோம். என்கிட்ட பால், நெய், என்கிட்ட இருந்த பொருளை வச்சு சிம்பிளாக சூப்பராக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் நாங்கள் அதை செஞ்சு அதை பிரசாதமாக வச்சதை பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. உங்கள் வீட்டில் எப்படி நீங்கள் செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டுக்கு கிருஷ்ணர் ராதையெல்லாம் வந்தாங்களா? நீங்கள் இது மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு போட்டு விட்டீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவிலேருந்து இதை விட இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக ரெசிபீஸோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.